கவியரசர் கண்ணதாசன் கவிஞர் வாலியிடம் வாங்கிய சத்தியம் ஏன், எதற்காக அப்படி சத்தியம் வாங்கினார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் தமிழ் சினிமாவில் முக்கிய பாடலாசிரியர்களாக இருந்தவர்கள் கவியரசர் கண்ணதாசனும் கவிஞர் வாலியும் தான். கவிஞர் வாலிக்கு முன்னோடி கவியரசர் கண்ணதாசன். வாலியை விட வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர். தனது வாழ்வில் பல அவமானங்களை சந்தித்தவர். அதனால்தான் கண்ணதாசனின் பாடல் வரிகளில் வாழ்வின் அத்தனை யதார்த்தங்கள் நிரம்பியிருந்தது. கவிஞர் வாலி கூட கண்ணதாசனின் ரசிகராகத்தான் இருந்தார். கவிஞர் வாலி சினிமாவில் பாடல் எழுத முயற்சி செய்து கொண்டிருந்த போது சினிமாவில் கவிஞர் கண்ணதாசன் பிஸியான ஒரு பாடலாசிரியராக இருந்தார். ஒரு கட்டத்தில் வாய்ப்புகள் கிடைக்காமல் வேறு வேலைக்கு போய்விடலாம் என வாலி முடிவெடுத்த போது கவிஞர் கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா வாழ்விலே குழப்பமா பாடல் அவரின் முடிவையே மாற்றியது. சினிமாவில் பல காட்சிகளுக்கு பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருந்தாலும் காதல், தத்துவம் இது இரண்டிலும் அவர் எழுதிய வரிகள் காலத்தையும் கடந்து நிற்கிறது. இப்பொழுதும் கூட பல கிராமங்களில் யாரேனும் இறந்துவிட்டால் கவிஞர் கண்ணதாசனின் பாடலான வீடு வரை உறவு வீதி வரை மனைவி பாடல்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. கண்ணதாசனுக்கு போட்டியாக வந்தாலும் வாலியும் மிக அருமையான பாடல் வரிகளை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக எம்ஜிஆரின் பல திரைப்படங்களில் வாலி பாடல்களை எழுதி அசத்தி இருக்கிறார். குறிப்பாக எம்ஜிஆரின் புகழை பாடும் அவரின் அரசியல் தொடர்பான பாடல்களை எல்லாம் எழுதியவர் வாலிதான். எம்ஜிஆர் அரசியல் கட்சி துவங்கிய போது தனக்கு நெருக்கமானவர்களை எல்லாம் அந்த கட்சியில் இணைக்க ஆசைப்பட்டார் எம்ஜிஆர். அதில் வாலியும் ஒருவர். ஆனால் அதற்கு மறுத்துவிட்டார் வாலி. அதற்கு பின்னணியில் ஒரு காரணம் இருக்கிறது. அதாவது ஒரு முறை கவியரசர் கண்ணதாசன், கவிஞர் வாலி, இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் ஆகிய மூன்று பேரும் சிங்கப்பூருக்கு சென்றிருந்தனர். அப்போது அது ஒரு மாலை நேரம். மது அருந்திக் கொண்டே அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது கவிஞர் வாலியிடம் கவியரசர் கண்ணதாசன் மூன்று கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறார். அது என்னன்னா, முதலாவது கட்டளை, ஒன்றிருக்க ஒன்றை நாடாதே. இரண்டாவது கட்டளை, சொந்தமாக படம் தயாரிக்க கூடாது.
மூன்றாவது கட்டளை, எந்த அரசியல் கட்சியிலும் சேரக்கூடாது என சத்தியம் வாங்கியிருக்கிறார் கவிஞர் வாலியிடம் கவிஞர் கண்ணதாசன். அவர் சொன்ன அந்த மூன்றையும் தான் வாழ்நாளின் கடைசி வரை கடைபிடித்திருக்கிறார் கவிஞர் வாலி என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவியரசர் கண்ணதாசன் கவிஞர் வாலியிடம் வாங்கிய சத்தியம் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.